Vikravandi இடைத்தேர்தல் தான் இப்பொழுது அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இடைத்தேர்தலுடைய வேட்பாளர்களை வந்து ஒரு ஒரு கட்சியும் அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்று pattali makkal katchi, அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து தங்களுடைய வேட்பாளரை pattali makkal katchi அறிவித்திருக்காங்க.
அன்புமணி அவர்களே அறிவிச்சிட்டாங்க.
ஷாக்
ஆமா, அன்புமணி அவர்கள் வேட்பாளரா?
ஷாக் ஆக வேண்டாம். இது வந்து சி அன்புமணி, இது வந்து வேற ஒரு அன்புமணி. ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு ஒரு புது முயற்சியை மேற்கொண்டாங்க இல்லையா பாமக.
தனிச்சு போட்டியிட்டாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும்
ஆமா, அப்பொழுது சி அன்புமணி அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதியில வந்து போட்டியிட்டாரு. அப்பொழுது அவர் பெற்ற வாக்கு சதவீதமானது இருபத்தி மூன்றரை இருபத்தி மூன்றரை சதவீதம் விக்கிரவாண்டி தொகுதியில அவர் வாங்கியிருந்தார்
இருபத்தி மூன்றரை சதவீதம் அந்த விக்கிரவாண்டியில மட்டும் வாங்கியிருக்கிறாரு. இப்போ எட்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே தொகுதியில் அவரை போட்டியிட வைத்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சி.
ஸோ என்டிஏ கூட்டணியில அவர் நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் சொல்லிட்டாங்க, திமுக சொல்லிட்டாங்க, இன்னும் அதிமுக மட்டும்தான் லிஸ்ட்ல பெண்டிங்ல இருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. இப்போ சொல்லுவாங்க, டைம் ஆகிட்டே இருக்குதே.
தெரியல, டைம் ஆயிட்டே இருக்கு, அறிவிக்க மாட்டாங்க.
ம்
அவங்க தான் முதல்ல அறிவிப்பாங்க. எப்போ எலெக்ஷன் நடந்தாலும் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்பொழுது டக்குன்னு வேட்பாளர் அவங்க தான் அறிவிப்பாங்க.
ஃபர்ஸ்ட்
ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் எதிர்பார்க்க முடியாது.
ம்
எப்போ வேட்பாளர் வரும், யார் வேட்பாளர் அறிவிக்கப்படுவாங்க, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. டமால்னு வரும், அவ்வளோதான், ரிலீஸ் ஆகிடும் ப்ரெஸ்ல.
ம்
அது போல வந்து இப்பொழுது ரிலீஸ் ஆகிறது கிடையாது. ரொம்ப டிலே பண்ணி தான் வேட்பாளர்களை ஏடிஎம்கே வந்து அறிவிக்குது. அதுவே ஒரு தொய்வு தான்.
ம் டக்குன்னு யார் என்னன்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சிடணும்ல.
என்ன பண்றது, வேலையை ஆரம்பிச்சிடணும்ல.
இப்போ நாம் தமிழர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, பாமக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, திமுக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்
ஸோ அந்த வகையில் அதிமுக கொஞ்சம் வந்து காலதாமதம் சுணக்கம் காட்டுறாங்க.
சுணக்கம் காட்டுறாங்க.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இப்போ என்ன இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்காங்க, இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிச்சிருக்காங்க.
ம்
மூணு பேருமே வந்து வன்னியர் வேட்பாளர் தான் களமிறக்கியிருக்காங்க. ஏன்னா வந்து வன்னியர் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்றதுனால அங்கே மூன்று கட்சிகளுமே வன்னியர் வேட்பாளர் தான் களமிறக்கியிருக்காங்க.
ஓஹோ ம்
ஏடிஎம்கே வந்து பெரும்பாலும் வன்னியரை தான் களமிறக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை அவங்க வன்னியரை களமிறக்காம வேறு இடைநிலை சமூகம், வேற ஏதாவது சமூகத்தையோ அல்லது பட்டியல் சமூகத்தை களமிறக்கினாங்கன்னா இன்னுமே வந்து ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்கும்.
எஸ். ஸோ இந்த பக்கம் வந்து வன்னியர்களுடைய வாக்குகள் பிரியும். ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிந்தாம சதறாம அப்படியே வாக்குகளை எடுத்துடலாம்.
பிரியும், அந்த பக்கம் அப்படியே போய் விழும்.
ஸோ என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும்.
நேற்று வந்து விக்கிரவாண்டி வேட்பாளர் அறிமுக கூட்டம் வந்து இண்டி கூட்டணி நடத்தி திமுக கூட்டணி வந்து நடத்தியிருந்தாங்க.
சரிங்க.
ஆனா அந்த அளவுக்கு கூட்டம் வரல அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை வந்துகிட்டு இருக்கு.
கூட்டம் வரலையே, கூட்டம் வராம எப்படி?
கூட்டம் வரல. திருமாவளவன் அவர்கள் இருக்காரு, வேல்முருகன் அவர்கள் இருக்காரு, மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க வேட்பாளர் அறிமுக கூட்டம் அப்படின்றதுனால.
ம் ஓகே. ம்
ஆனாலுமே கூட்டம் தொண்டர்கள் வந்து வரல, பிசு பிசுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை வந்துகிட்டு இருக்கு.
ஒரு இடைத்தேர்தல்னால மக்கள் எதுவும்
இல்லை, இடைத்தேர்தல் தான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது ஆமா எட்டு ஒன்பது அமைச்சர்கள் வந்து பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
இனிமே சுவாரஸ்யப்படுத்திடுவோம். ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது சும்மா விளாடும் இல்ல,
ம் என்ன விளையாடும்?
இல்ல களம் களம் சொல்றேன், விளையாடும் களம் அப்படி இல்லை, களம்ல வந்து நல்லா விளையாடும் அப்படியே.
விளையாடுவாங்களா? அந்த சிலம்பம் விளையாடுவாங்க அந்த மாதிரி சொல்றியா?
ஸோ அதனால வந்து அப்படி இருக்கும்பொழுது ஏன் வந்து தொண்டர்கள் வரல, மக்கள் வரல அப்படின்ற கேள்விகளுமே வந்து கூட சேர்ந்து எழுந்திருக்கு.
சரி, ஓகே.
அதற்காக திமுக தோத்துருமா அப்படின்ற இடத்துக்குலாம் வராதீங்க. அதெல்லாம் என்ன பண்ணாலும் திமுக ஜெயிக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான், முடிஞ்சு போச்சு. நீங்க வந்து இனிமேல் இருபத்தி ஆறுல தான் தோப்பாங்களா ஜெயிப்பாங்களா திமுக அப்படின்றதே நம்ம பேச ஆரம்பிக்க வேண்டிய சூழல் வந்து ஏற்படும்.
பேச ஆரம்பிக்கணுமே தவிர அது வரைக்கும் ஒன்றும் இல்லை.
ஓகே,
சரி, ஓகே. அடுத்தபடியாக என்னவென்றால், மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் shivaji krishnamoorthy. அவர் சர்ச்சையில் சிக்கலனா தான் ஆச்சரியம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சமீபத்தில் ஒரு திமுக கூட்டத்தில் அவர் பேசும்பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தரக்குறைவாக பேசிவிட்டார் அப்படிங்கிறது தான் அவர் மேலே வந்திருக்கக்கூடிய விமர்சனம்.
இப்போ ஒரு அக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போய் அமித்ஷா கூப்பிட்டு காதுல ரெண்டு அறை வச்சு அமைச்சிருக்கிறான். மரியாதையா மூடின்னு ஒழுங்கா இருக்கணும், அங்க இங்கன்னு வாயை திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா. அவன் மூஞ்ச பார்த்தா அப்படிதான் இருக்குது. அது பார்த்து இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா அந்த சுருட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலா போயிருக்குது. இதுக்கு தான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா, நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம், துண்ண போவோம்.
இப்போ அமித்ஷா அவர்கள் தமிழிசை அவர்களை வந்து மிரட்டினார், ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு அந்த முக பாவனை, அந்த கையசைவை வச்சு வந்து எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க இல்லைங்களா? அது தொடர்பாக பேசுறேன் அப்படின்னு பேசும்பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கீழ்த்தரமாக பேசிவிட்டார் shivaji krishnamoorthy அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இதற்கு நிறைய பேர் வந்து எக்ஸ்தலத்தில் பதிவு போட்டிருக்கிறாங்க. குஷ்பு அவர்கள் பதிவு போட்டிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாய் வாழ நிமித்த முடியாதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா,
அதே போலதான் இந்த நபர், இவரை எல்லாம் திருத்த முடியாது, திருத்தவே முடியாது.
திருத்தவே முடியாது.
எவ்வளவோ சொல்லியாச்சு, திருத்தவே முடியாது. அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, as a N C W India member, National Commission for Women இருக்குங்களா, ஸோ அதனுடைய மெம்பராக நான் ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறேன் இவருக்கு எதிராக அப்படின்னு அவங்க வந்து பதிவு போட்டிருக்கிறாங்க.
ம்
அக்கா Tamilisai Soundararajan is the most respected member of B J P and will continue to garner the respect she rightly deserves by every member of our B J P family. So அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க வந்து டிசர்வ், அவங்க எவ்வளோ மரியாதைக்கு வந்து டிசர்வான ஒரு நபர். அவங்களே வந்து இப்படி நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ராதிகா சரத்குமார் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காங்க. இன்னும் பல பாஜகவை சேர்ந்தவங்க வந்து அந்த பேச்சை மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டு அந்த பேச்செல்லாம் வந்து இங்கே போடவானே தெரியல, வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
ஒஸ்டா பேசியிருக்காரு. என்ன இதுல கொடுமை அப்படின்னா, திமுக நடந்து முடிந்த தேர்தலில் வந்து திமுகவுடைய IT wing சார்பாக இவரை நடிக்க வச்சு அந்த விளம்பரத்தை வந்து பப்ளிஷ் பண்ணி அதன் மூலியமாக வாக்கு சேகரிக்கலாம் அப்படின்ற முயற்சிலாம் செய்தாங்க.
அதனால ம் ம்
வாக்கும் சேகரிச்சாங்க, அதை ஒளிபரப்புனாங்க. என்ன மாதிரி திமுகவுடைய IT wing மட்டமா போயிட்டு இருக்கு அப்படின்றது வந்து தெரியல. ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா வந்து பெண்ணியும் அது இது வெங்காயம் வெள்ளை பூண்டுலாம் பேசுற திமுக இப்படியான ஒரு நபரை வந்து கட்சியில வச்சுக்கிட்டு இவர் மேடையில பேசுறாரு, நல்லா பேசுறாரு, காமிக்கா பேசுறாரு.
ம் கேட்டால் நல்ல பேச்சாளர்னு சொல்கிறாங்க. சரி, நல்ல பேச்சாளராகவே இருந்துட்டோம். கூ கூப்பிட்டு இப்போ உதயநிதி அவர்கள் கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, shivaji krishnamoorthy அவர்களை கூப்பிட்டு வாங்கண்ணே நல்லா இருக்கீங்களா, உங்கள் கட்சிக்காக வந்து ரொம்ப வருஷமாக உழைச்சிருக்கீங்க, பேசுறீங்க வைக்கிறீங்க, கெட்ட வார்த்தைகளை தவிர்த்துருங்க, வேண்டாம்,
ம் ம் அதை கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் நாகரிகமா பேசுங்க, விமர்சனம் வைங்க அப்படின்னு சொல்லலாம்.
தவிர்த்து பேசுங்க, நல்லா பேசுகிறாங்கண்ணே பார்ப்போம், விமர்சனம் வைங்க, தப்புல, நல்ல பேச்சாளராக தான் இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் shivaji krishnamoorthy வாயிலேருந்து அந்த வார்த்தை வருமா?
நீங்க என்கரேஜ் பண்றீங்க, ஐடி விங்கே கூப்பிட்டு நம்மளை நடிக்க வைக்குது அப்படின்னும் பொழுது நம்மளை என்கரேஜ் பண்ணுது திமுக தலைமை அப்படின்ற அடிப்படையில தான் அவர் வந்து மேடைக்கு மேடை இஷ்டத்துக்கு பேசுறாரு.
இப்போ யாருக்கு இப்போ யாருக்கு நட்டம்? எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. குஷ்பு அவர்கள் ட்வீட் போடுறாங்க, அப்புறம் ராதிகா சரத்குமார் ட்வீட் போடுறாங்க, எல்லா பெண்களும் ட்வீட் போடுறாங்க. இப்போ யார்கிட்ட கேள்வி கேட்குறாங்க? இதை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா கேட்குறாங்க, ஸ்டாலின் அவர்களை கேட்குறாங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்குறாங்க. அப்போ இவர் இப்படி தொடர்ச்சியாக பேச பேச யாருக்கு கெட்ட பேர் அப்படிங்கிறத தலைமை தான் உணர்ந்து திருத்தணும். ஸோ அது வரைக்கும் அவர் பேசிக்கொண்டு தான் இருக்கும்.
கனிமொழி அவர்கள் வந்து மற்ற கட்சிகள்ல பெண்களுக்கு எதனா நடந்துருச்சுன்னா வந்து உடனடியாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க சமூக வலைதளங்கள்ல, பிரஸ் மீட்லாம். இப்பொழுது அவங்க கட்சி சார்ந்த ஒரு பேச்சாளர்னு சொல்லப்படுற ஒரு இரண்டாம் தர மூன்றாம் தர பேச்சு பேசக்கூடிய ஒரு நபர் வந்து
பேச்சாளர்னு சொல்லப்படுறேன்லாம் இல்லை, பேச்சாளர் தான்.
பேச்சாளர் தானே, அவர் மூன்றாம் தர நபர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு எல்லா மேடைகள்லையும் மற்ற கட்சி உறுப்பினர்களை. இதற்கு வந்து கனிமொழி அவர்களுடைய பதில் என்னவாக இருக்க போது, கனிமொழி அவர்கள் நீக்கணும். சும்மா வந்து ட்வீட் போட்டு தவறு தான் அப்படின்னு சொல்லாம அவங்க அவங்க வந்து துணை பொதுச் செயலாளராக இருக்காங்க, உடனடியாக நடவடிக்கை எடுத்து இது போன்ற ஆட்களை வந்து நீக்கினாதான் கனிமொழி போன்ற ஆளுமைகள் மீது வந்து நம்பிக்கை ஏற்படும். ஸோ வந்து அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நெல்லையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, இல்லை அவங்கெல்லாம் வந்து ஒரே ஏரியாவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சாதி மறுப்பு திருமணம் வந்து பண்ணி வச்சிருக்கிறாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க. ஸோ அதனால அந்த திருமணத்திற்கு எதிராக இருந்தவங்கலாம் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த சொந்தக்காரங்க அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை வந்து அடித்து நொறுக்கி உடச்சிருக்கிறாங்க. இது முந்தானத்திலிருந்தே சமூக வலைதளங்களில் ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்குது.
ஆமா, திருநெல்வேலியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்துக்குள்ள திருமணமானது நடத்தி வைக்கப்பட்டிருக்கு, சாதி மறுப்பு திருமணமானது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
பெண் வீட்டார் அவங்க வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க, அதாவது பெண் வீட்டாரை சேர்ந்தவங்க வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை வந்து அடிச்சு உடைச்சிருக்காங்க.
ம்
என் பொண்ணை எப்படி நீங்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு உடைச்சிருக்காங்க. பதிமூணு பேரை வந்து காவல்துறை கைதும் பண்ணியிருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள்ல, கலவர சம்பவங்கள்ல ஈடுபட்டதுனால பதிமூணு பேரை வந்து காவல்துறை கைதும் பண்ணியிருக்காங்க.
ம் ஈடுபட்டதுக்காக.
இது ஒரு பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக பிரஸ் மீட்டும் இப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாதி மறுப்பு திருமணத்திற்கு எங்களுடைய அலுவலக கதவுகள் என்றும் திறந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவும் வந்து போட்டிருக்காரு.
ம் ம்
அதுவுமே வந்து பலர் வந்து பகிர்ந்து கொண்டிருக்காங்க.
ஓகே, edappadi palanisamy அவர்கள் ஆ சொல்லு.
marks கண்டிச்சிருக்காரு. ஆமா, நீங்க சொல்லுங்க சார்.
ம் எட edappadi palanisamy அவர்கள் இது தொடர்பாக எக்ஸல் பதிவு போட்டிருக்காரு. ஜாதி மறுப்பு திருமணம் நடத்தியதற்காக திருநெல்வேலி மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் சூறையாடப்பட்டுள்ள சம்பவத்திற்கு எனது கடும் கண்டனம். தேசிய கட்சி அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியின் அலுவலகம் தாக்கப்படுவது என்பதே இந்த விடியா திமுக ஆட்சியில் சீர்கெட்ட சட்ட ஒழுங்கிற்கு அத்தாட்சி.
எதை பேசணும்னாலும் ஒரு கனெக்ஷனை போட்டு விடியான்றணும், புரியுதா? அதுதான் நம்மளுடைய நோக்கம். சுயமரியாதை இயக்கம் தழைதோங்கிய தமிழ்நாட்டில் இன்றளவும் ஜாதிய தீண்டாமையால் இது போன்ற சம்பவங்கள் நிகழ்வது வேதனைக்குரியது. ஓகேங்களா? நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தை தாக்கியவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு விடியா திமுக அரசின் முதல்வரை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு போட்டிருக்கிறார்.
ஓகே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க, ஒரு புரட்சிகரமான ஒரு செயலை செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு வாழ்த்து கூட தெரிவிச்சுக்கலாம்.
ம்
ஆனா இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, வேங்கை வயல்ல வந்து ஓராண்டுகள் கடந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாம இருக்காங்க. அந்த மக்கள் தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. இது தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல பொதுவாக வச்சுக்குமே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன, கம்யூனிஸ்ட் கட்சி இது தொடர்பாக என்ன போராட்டத்தை வந்து செஞ்சிருக்காங்க, திமுகவுக்கு என்ன அழுத்தத்தை கொடுத்திருக்காங்கன்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி எப்படின்னு என்ன அப்படின்னா, கோயிலுக்குள்ள ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த பிரமுகர், ஒன்றிய செயலாளர்னு நினைக்கிறேன் அவரு, அவர் வந்து அசிங்க அசிங்கமாக அந்த பையனை வந்து திட்டினாரு. பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபர் அவரு. அவரை திட்டி அந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு. திமுக அந்த நபரை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டு திரும்ப கட்சியில இணைச்சாங்க. இதுக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த தோழர்களுடைய கருத்து என்ன, பதிவு என்ன, இதுக்கு அவங்களுடைய எதிர்வினை என்னவாக இருக்க போகுது? ஸோ இந்த விஷயத்தை விட்டுருவோம். அந்த சாதி மறுப்பு திருமணம் செஞ்சாங்க, அது நம்ம வரவேற்கும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் திமுக வந்து செய்யறாங்களே, திமுக ஆட்சி செய்யக்கூடியது, திமுக நபர்கள் செய்யக்கூடிய இது போன்ற இழிவான செயல்களுக்கு, சாதி ரீதியான அணுகுமுறைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? சும்மா ஒரு பக்கம் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு பக்கம் கண்ணை திறந்துக்கிட்டு நாங்கள் புரட்சி செய்யறோம் அப்படின்னு போலி புரட்சி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் பலர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்பொழுது இந்த விஷயம் எடுத்துமே முன்னாடி நம்ம ஒரு செய்தி சொல்லியிருந்தோம். என்னன்னா, shivaji krishnamoorthy அவர்கள் பெண்களை இழிவா பேசுறான்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு வந்து பெண் விடுதலை பேசுறீங்கல்ல தோழர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவங்க, பெண் விடுதலை பேசுற தோழர்களுடைய கருத்து என்ன? shivaji krishnamoorthy இப்படி மேடை மேடை பேசுறாரு, இதற்கு உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணுமா இல்லையா? சும்மா எங்கேயோ ஒரு இடத்துல நான் கண்ணை திறந்துப்பேன், இந்த இடத்துல கண்ணை முடிப்பேன் அப்படின்னு தோழர்கள் செயல்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் எழுதுறாங்க. சரி, தோழர்களுடைய பார்வை பறந்துபட்டதாக அமையும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம்.
ஓகே, கோவைக்கு முதலமைச்சர் போயிருக்கிறார்.
ம் தெரியுமே முப்பெரும் விழா.
எதனால தெரியுமா? முப்பெரும் விழா. அது மட்டும் இல்லாமல் அவருடைய எக்ஸ் தளத்தில் வந்து அவர் அதை பதிவு செஞ்சிருக்காரு. சன் நியூஸ்ல வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, கோவை கொடிசியா மைதானத்தில் ஏற்பாடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு அந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணி, டிஎம்கே முப்பெரும் விழாவில் இன்று மாலை உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. முப்பெரும் விழா எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணதுக்கு, இன்னொன்று கலைஞர் நூற்றாண்டு விழா, இன்னொன்று வந்து நாற்பது நாற்பது வின் பண்ணுறதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக உழைத்திருக்கிறார். அதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு திமுக சார்பில் பாராட்டு விழா.
இது என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று காலகட்டத்துல பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு அவங்களே நடத்திப்பாங்க.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? இப்போ கூட கலைஞர் நூற்றாண்டு விழால வந்து ஃபங்க்ஷன் யாருன்னா அவங்களே ஆர்கனைஸ் பண்ணி நீங்க நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சினிமா துறை கொடுத்து நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க.
ம் ஆமாம், இப்போ இப்போ கூட ரீசெண்டாக ஒன்று நடந்துச்சு.
இப் அதை தான் சொல்றேன். இப்போ வந்து கிண்டியில் நடந்துருந்துச்சு இல்லையா?
ஓ, அப்போ அந்த பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படிங்கிறதும் திரைத்துறையினரால் நடத்தப்படலை.
இல்ல நீங்க நடத்துங்க அதை அப்படின்னு சொல்லி இங்க ஒரு ப்ரெஷர் போடப்படும். போடப்பட்ட உடனே அவங்க எடுத்து அதை நடத்துறது, உடனே வந்து ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் என்ன பார்ப்பாங்க, பரவாயில்லையே சினிமா துறையும் நடத்துறாங்களே, அப்போ நல்ல ஆட்சி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கா போல கலைஞர், அப்போ அப்படி.
ம் ஓகே.
ஆனா வந்து பதினொன்னு தோக்கடிச்சிட்டாங்க மக்கள், அது வேற விஷயம்.
ம்.
சொல்றேன் என்னன்னா, இவங்களே ஒண்ணு வந்து கிரியேட் பண்ணுவாங்க, ஒரு கருத்தியில வந்து கிரியேட் பண்ணுவாங்க.
ஆனா இதுல வந்து நாங்க சினிமாக்காரங்களெல்லாம் கூப்பிடல, திமுக சார்பில் இருந்து
சினிமா ஏங்க நாற்பதுக்கு ஜெயிச்சிருக்கீங்க, ஒரு பாராட்டு விட ரைட்டு. நாற்பதுக்கு ஜெயிக்க வச்ச முதலமைச்சருக்கும் ஒரு பாராட்டுனா என்ன புரியல எனக்கு.
இல்ல, கட்சி வந்து முதலமைச்சரை பாராட்டுது. இப்போ முதலமைச்சர் திமுக தான்.
எந்த கட்சி முதலமைச்சர் பாராட்டுது?
எப்ப இப்ப நான் இருக்கேன்ப்பா, நம்ம எல்லாம் ஒரே ஆபீஸ்ல தான் இருக்கோம்.
என்னங்க சொல்றீங்க? இல்ல இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்துச்சு தெரியுமா, ஸ்டாலின் சிறப்பாக செயல்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருந்தாங்க.
நான் வந்து என்ன
யாரா அது அறிக்கை கொடுத்திருக்கா அப்படின்னு பார்த்தா திமுக.
ம் திமுக அதான் என்னன்னாப்பா, இப்ப நான் இங்க வேலை செய்யறேன்ப்பா, நம்மெல்லாம் ஒன்னா தான் வேலை செய்யறோம். இப்போ நான் ஏதோ ஒன்று பெஸ்ட்டாக பண்றேன்னா நீங்களாம் சேர்ந்து நான் பாராட்டுவீங்க தானே. அப்படின்னா நான் pesu tamizha pesu சித்ரகுமாருக்கு பாராட்டுது, அவன் அதே
அப்படி கிடையாதுங்க, அது இவங்க ஒண்ணுபடுத்தி பார்க்காதீங்க. இப்ப என்னன்னா, ஒரு கூட்டணி கட்சிகள் நடத்துறாங்கன்னா கூட சரி நடத்துறாங்க, ஏதோ ரெண்டு சீட்டு கிடைக்குதுன்னு.
பாருங்க. எங்க கூட்டணி கட்சி கூட்டணி கட்சிக்கு நம்ம வாழ்த்தே சொல்லல, அவங்க எங்க நமக்கு நடத்த போறாங்க?
ஆமா சரி, விசிகா வந்து மாநில அங்கீகாரம் பெற்றாங்க.
வாழ்த்து சொல்லல,
ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் வந்து வாழ்த்து கூட சொல்லல. சரி அவரால் தான் பெற்று இருக்காங்கன்னு கூட வச்சுப்போமே,
என்னதான் இருந்தாலும் வாழ்த்து சொல்லியிருக்கணும் தான்.
வாழ்த்து சொல்லியிருக்கணுமா இல்லையா?
அது விசிகவினரும் எதிர்பார்க்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல.
திருமா அவர்களுமே வந்து அது எதிர்பார்க்கல, பரவாயில்ல பரவாயில்ல
இன்னும் பரவாயில்ல இல்லை, இப்போ அவங்க இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிறவங்க பலர் வந்து சமூக வலைதளங்களை எழுதுறாங்க, கொஞ்சம் அதிருப்தி இருக்கு அவங்களுக்கு.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டார் போல அவர். பரவாயில்ல சொல்லல அப்படின்னு இருக்கு.
என்னங்க ஒண்ணு மண்ணா சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறோம், எங்க ஓட்டு உங்களுக்கு வருது, உங்க ஓட்டு எங்களுக்கு வருது, ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம், யார் யாரெல்லாமோ பாராட்டுறாங்க, புரியுதுங்களா?
அங்கீகாரம் பெறக்கூடாதுன்னு தான் நினைச்சோம்.
அப்படி நினைச்சீங்களா நீங்க?
அதனாலதான் பத்தொன்பதுல வந்து ஒரு தொகுதியில வந்து பானைக்கும் ஒரு தொகுதியில உதயசூரியனையும் கொடுத்தோம்.
இந்த தடவை ரெண்டுத்துக்கும் பானை பானையில வாங்கி ஜெயிச்சிட்டோம்ல, டென்ஷன் ஆயிட்டீங்களா?
ஸோ அதனாலதான் டென்ஷன் ஆயிட்டாங்க.
சரி விடுங்க இப்போதைக்கு.
அங்கீகாரம் வேற வாங்குறீங்களா, வாழ்த்து வேற கேட்கறீங்களா அப்படிங்களா?
ஓ அப்படிங்களா? இதை மட்டும் வெளிப்படையா சொல்லி பாருங்க, கூட்டணி முடிச்சுட்டு போனாங்க
சொன்னாத்தானே சொல்லவும் மாட்டோம், அறிக்கையும் கொடுக்க மாட்டோம், வாழ்த்தி அப்படி இருப்போம்.
மெல்ல இப்படி அப்படி.
ஸோ வந்து திமுக கிட்ட வந்து பல பாடங்களை வந்து மற்ற கட்சிகள் வந்து கத்துக்க வேண்டியது இருக்கு.
ஓகே.
ஆனா நிறைய கத்துக்க கூடாத பாடங்களும் இருக்கு சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசுக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் வந்து நான் ஒரு பாலமாக செயல்படுவேன், பல மத்திய அரசு திட்டங்களை வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் நான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையும் அவர் வந்து கொடுத்திருக்காரு.
ம் ம் ஓகே.
ஸோ பலரும் வந்து l murugan அவர்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா என்ன
ம் ம் என்னன்னா என்ன
என்ன அப்படின்னா modi அவர்கள் வந்து ஜி செவன் மாநாட்டில் கலந்துகிட்டு இருக்காரு.
எஸ்.
அவர் இத்தாலியில் இருக்காருன்றது நமக்கு தெரியும்.
ம்.
வெளிநாட்டு பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு.
ம்.
அங்கே பல்வேறு உலக நாட்டு தலைவர்களோடு அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வந்து அவருடைய எக்ஸலத்தில் வந்து பகிர்ந்து கொண்டிருக்காரு.
ஓகே.
உக்ரைன் அதிபரோடு மீட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த பக்கம் கனடா அதிபரோடு அவர் மீட் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு
Hi friends.
Hello from the Melody team.
பிரதமர் modi யுடன் செல்ஃபி வீடியோவை பகிர்ந்த இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி.
அப்படின்னு வந்து
அது ஏன் மெலோனி?
ஜியார்ஜியா மெலோனி, ஆமா மெலோனி, modi, melodi அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க.
அவங்க பேர் மெலோனி, நம்ம பிரதமர் பேர் modi. ஸோ ரெண்டத்தையும் சேர்த்து melodi அப்படின்னு அப்படின்னு வந்து நிறைய பேர் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அவங்களே போட்டிருக்காங்க.
அவங்களும் அதான் போட்டிருக்காங்களா?
ஆமா அவங்களும் அதான் போட்டிருக்காங்க, melody, hi friends from Melody அப்படின்னு வந்து அவங்க போட்டிருக்காங்க.
Okay okay.
ஸோ அது வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பகிரப்பட்டு வருது.
ம்.
ஓகேவா?
ஓகே.
நம்ம இந்த ஜாதி மறுப்பு திருமணம், இந்த சிபிஎம் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அது தொடர்பாக சமூக வலைதளத்தில் வந்து ஆக்டிவிஸ்ட் இயங்கக்கூடியவங்க, அவங்க பேர் வந்து ஷாலின் மரியா லாரன்ஸா, அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பேசிகிட்டு இருந்தோம். ம். ம். ஷாலின் மரியா லாரன்ஸ். எஸ்.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே போலதான் சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் வந்து ரொம்ப கெஞ்சிட்டு இருந்தாங்க காம்ரேட் கிட்ட, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க, ரொம்ப நெருக்கடி கொடுக்குது அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அப்பா அரசாங்கம் நெருக்கடி கொடுக்குதுன்னு நான் கெஞ்சினோம், ஆனா வந்து காம்ரேட்டுகள் அன்னைக்கு கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
ம். ஆமாம். ம். ம். புரியுது. நீ சொன்னது தான்.
நான் சொன்னதான்
ஏன் ஒரு பக்கம் மட்டும் அந்த பார்வை இருக்குது, இன்னொரு பக்கம் ஏன் அந்த பார்வை இருக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ சமூக வலைதளங்களில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி தான் பலர் வந்து பதிவு போட்டிருக்கிறாங்க.
இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம இதை எடுத்து வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ஸோ அதையும் காமிச்சிட்டு
ஸோ காம்ரேட்டர்களுடைய அந்த பார்வைன்றது ரொம்ப தட்டையான பார்வையா இருக்கு. ஒரு பக்கம் பார்ப்போம், ஒரு பக்கம் பார்க்க மாட்டோம் அப்படின்ற பார்வையா இருக்குன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து கொண்டிருக்காங்க. சரி ஓகே, என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தபடியாக என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோ பாலம் செய்தி பார்த்துருவோமா?
அந்த மெட்ரோ பாலம் செய்தி பார்த்துருவோமா? ஓகே. என்ன என்ன செய்தி நீ என்ன போட்டிருந்த?
என்ன அப்படின்னா, அந்த மெட்ரோ நிர்வாகம் இருக்கு இல்லையா, மெட்ரோ நிர்வாகத்துக்கு கூடுதலாக வருவாய் ஈட்ட வந்து அவங்க ஒரு புதிய முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க.
ம். ஆமாம். எதனால் அப்படின்னா அந்த மெட்ரோ பிரிட்ஜுக்கு கீழே இருக்கக்கூடிய பெரிய தூண்கள் அது சும்மா தானே இருக்குது, அதில் விளம்பரம் பண்ணிடுவோம் அதானே.
பெரிய தூண்கள்ல வந்து சும்மா தானே இருக்கு, விளம்பரத்தை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரோ நிர்வாகம் ஒரு புதிய முயற்சி வந்து மேற்கொண்டிருக்காங்க. இதன் மூலியமாக மெட்ரோ நிர்வாகத்துக்கு வருவாய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விளம்பரம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ பேசு தமிழா பேசுனுடைய விளம்பரம் அந்த மெட்ரோ இதுல வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஒரு நீங்களே ஒரு பெருந்தன்மையோட விளம்பரம் கொடுத்துருங்க.
ம். ஆ என்ன பண்ணணும்? நீங்களே விளம்பரம் கொடுத்துருக்கு.
என்ன
ஏப்பா காசு நிறைய கேட்பாங்கப்பா,
என்ன காசு, என்ன ஒரு லட்ச ரூபா கேட்பாங்க.
கொடுக்க சொல்றியா?
ஏண்டா வீடியோ பார்க்குறதே பெருசு, இதுல ஒரு ஒரு லட்ச ரூபா
பெருசு. இதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் வேற பண்ண சொல்கிறீங்க. சரி அதையும் போனால் போகுதுன்னு பண்ணுறோம்.
ஷேர் பண்ண சொல்றீங்க.
ஷேர் பண்ண சொல்கிறீங்க, சரி அதையும் சரி சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் பண்ணுறோம். ஓகே. இது போக ரேசர் பே லிங்க் இருக்குன்னு வேற அடிக்கடி சொல்கிறீங்க.
பலர் என்ன பண்றாங்க, ஷேர் பண்ண சொன்னா ஷேர் வாட்ஸ்அப் போயிட்டு யூ இருக்குல்ல, யூ
சரி அதில் ஷேர் பண்ணி அதில் பண்ணாதீங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போக வந்து ரேசர் பே சொல்கிறீங்க, அதுலேயும் கிளிக் பண்ணுறோம், அப்பப்போ வந்து தொகையை அனுப்புகிறோம். இல்லை இது போக உங்களுக்கு விளம்பரம் வேறு வைப்பாங்க.
க க தி க தி மு க மு க அ இ அ தி மு க ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.